இன்றைக்கும் நாம் தியானிக்க போகிறோம். அதுக்கு முன்பதாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த இரண்டு வசனங்களை நாம் எல்லாரும் சேர்ந்து சத்தமாய் வாசிப்போம். ஏசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய எட்டாம் வசனம், ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஓராவது வசனம். ஏசாயா அறுபத்தி நான்கு எட்டு, ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ஒன்று. எல்லாரும் சேர்ந்து சத்தமாய் வாசிக்கலாம். இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை. நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நம்ம உபவாச கூட்டம் தொடங்கினதிலிருந்து ரெண்டு விதமான அழுக்கை நம்ம இதுவரைக்கும் பார்த்துருக்கிறோம். சரிதானே? என்ன அழுக்கெல்லாம் பார்த்தோம்? ஆண்டவர் நம்ம உருவாக்கும் போது சில அழுக்குகளை நம்மளை விட்டு எடுத்து மாற்றுகிறார். அதுல ரெண்டே ரெண்டு அழுக்கை தான் இதுவரை பார்த்துருக்கோம். என்னெல்லாம்? ஒண்ணு பெருமை என்கிற அழுக்கு, ரெண்டாவது கோபம் என்கிற அழுக்கு. இன்றைக்கு நாம் இன்னொரு அழுக்கை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். கீழ்ப்படியாமை என்னும் அழுக்கு. எல்லாரும் சொல்லுங்க, கீழ்ப்படியாமை என்னும் அழுக்கு. இந்த அழுக்க தேவன் மாற்றி தான் கீழ்ப்படுகிற பிள்ளைகளா நம்ம மாற்றி கர்த்தர் உருவாக்குகிறார். கீழ்ப்படியாத பிள்ளைகளை உருவாக்க முடியாது. தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காதவர்களை தேவன் உருவாக்க முடியாது. இப்ப நீங்களே யோசிச்சுக்கோங்களேன், உங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பிள்ளைகளை டியூன் பண்ண முடியுமா? டியூன் பண்ண முடியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பிள்ளைகளை வளர்க்க முடியுமா? நீங்க நினைக்கிற படிப்பை அந்த பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுமா? நீங்க எதிர்பார்க்கிற உயரங்களுக்கு அந்த பிள்ளைகளை கொண்டு போக முடியுமா? நிச்சயமா முடியாது. எப்போ ஒரு பிள்ளை உங்களுக்கு கீழ்ப்படியுதோ அந்த பிள்ளைகளை தான் நீங்க நினைக்கிற பிரகாரம் என்ன செய்ய முடியும்? வளர்த்த முடியும், உருவாக்க முடியும். ஆனா கீழ்ப்படியாத பிள்ளைகளை பார்த்து பெற்றோர் என்ன சொல்லுவாங்க? சொன்னா கேட்க மாட்டான், சொல்லி பிரயோஜனம் இல்லை, அவனை கொன்ற முடியாது, அவனை படிக்க வைக்க முடியாது, அவனை அடுத்த வேலைக்கு ஒன்றும் அவனை சேர்க்க முடியாது. எத்தனை பெற்றோர் தன்னுடைய சொந்த பிள்ளைகளை நினைச்சு சொல்றாங்க தெரியுமா, இவனெல்லாம் நான் நம்பி யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு வரைக்கும் சொல்றாங்க. என்ன எல்லாரும் முறைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. யாரு யார் சொல்றது? வேற யாரும் இல்லை, யாரு? பெற்றோர். இவனுக்கு புத்திக்கு இவனை ஏதாவது ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை இவனால் என்ன செஞ்சிடும்? நாசம் ஆயிடும். அதனால கல்யாணம் பண்ணி கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வேதனைப்படுகிற அழுகிற பெற்றோர் இன்றைக்கு இருக்கிறார்கள்.
கீழ்ப்படியாம நண்பர்களோட சேர்ந்து ஊதாரித்தனமாக சுத்தி கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி, மது பழக்கங்களுக்கு அடிமையாகி, போதை மருந்துக்கு அடிமையாகி, பெற்றோருக்கு கீழ்ப்படியாம கா வயசு வயசு ஆகி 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 கடைசியில் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணமாகாமல் அப்படியே எனக்கு தெரிஞ்ச எத்தனை பேர் இருக்கிறாங்க. வயசான பாட்டியா இருப்பாங்க, அவங்க அம்மா எழுபத்தஞ்சு வயசு இருக்கும், ஆனால் கண்ணீர் வடிப்பாங்க, என் பிள்ளையால் எனக்கு நிம்மதியே இல்லை, தினமும் குடிச்சிட்டு வர்றான், தினமும் வேதனைப்படுத்துறான், வீட்டில் உள்ள பாத்திரங்களெல்லாம் போட்டு உடைக்கிறான், ரோடு ரோடா பிரச்சனைகளை வருத்தி இழுத்திட்டு அங்கங்கே போய் பிரச்சனைகளை உண்டு பண்ணி வீட்டுக்கு போலீஸ் கேஸோட வர்றான். எத்தனை எத்தனை பேர். அப்ப நான் கேட்கிறேன், ஒரு பிள்ளை கீழ்ப்படியாம இருந்தா அந்த பெற்றோரால் உருவாக்க முடியுமா? முடியாது. அது சின்ன வயசுலயே அந்த பிள்ளைகளை கீழ்ப்படுகிறவர்களா உருவாக்கணும். சின்ன வயசுல அந்த பிள்ளைகளை கீழ்ப்படியாதவர்களா கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிட்டீங்கன்னா, சில பிள்ளைகள் எதிர்த்து பேசும்போது அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். சின்ன குழந்தைங்க எதிர்த்து பேசும்போது, மரியாதை இல்லாம பேசும்போது, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பார்க்கறதுக்கு கியூட்டா இருக்கும். கரெக்டா நான் சொல்றது? ஆனா அதே கியூட்னஸ் தான் ஒரு நாள் நமக்கு எரிச்சலா மாறும். கெட்ட விஷயங்களை சின்ன வயசுல இருந்தே நம்ம பழக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய சின்ன வயசுல நம்ம பழகுற கேரக்டர் தான் எங்க வரைக்கும் வரும்? முதுமை வரைக்கும் வரும். சின்ன பிள்ளைகளே ஒரு பிள்ளை தன்னுடைய அப்பாவையோ அம்மாவையோ நீ வா போ அப்படி இப்படின்னு சொல்லி பேசி பழகிட்டாங்கன்னா, வளர்ந்ததுக்கு அப்புறமா அந்த பிள்ளை எப்படி தான் பேசும்? நீ வா போன்னு தான் பேசும். ஆனா சின்ன பிள்ளையிலேயே அம்மா வாங்க, அப்பா வாங்க, போங்க, செய்யுங்க அப்படி மரியாதை கொடுத்து பேச ஆரம்பிச்சா, நம்ம தமிழ்ல தான் இந்த மரியாதையான வார்த்தைகள்லாம் இருக்கு, ஆங்கிலத்துலலாம் இருக்காது. ஆங்கிலத்துல அப்பாவும் யூ தான், குழந்தையும் யூ தான், எல்லாம் யூ. ஆனா நம்ம குழந்தைய நீன்னு சொல்லுவோம், அப்பாவை நீங்க பெரியவங்க அப்படி சொல்லுவோம், மரியாதை. அப்போ நம்ம சின்ன வயசுல இருந்தே பிள்ளைகளை எப்படி பழக்கிறோமோ அதுதான் கடைசி வரைக்கும் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கும். அப்போ நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி உருவாக்கணும்னா கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக உருவாக்கணும். சின்ன வயசுல இருந்தே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாகவே உருவாக்கணும். அது கியூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு தேவையில்லாத காரியத்தை உள்ள பூத்திட்டோம்னு வைங்க. உண்மையிலே சில குழந்தைங்க பேசுறது நல்லா தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? சில பிள்ளைங்க நீ போ அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லிடும், அப்பாவை சொல்லிடும், அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனா அதே நீ போதான் அவன் வந்து காலேஜ் படிக்கும்போது சொல்லுவான். அப்போ நீ போன்னு சொல்ல மாட்டான், நீ போன்னு சொல்லுவான்.
அப்ப அந்த ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் வந்துடும். அப்ப நம்மளால தாங்க முடியாது. ஆனா சின்ன வயசுல சொல்லுவாங்கல்ல, சின்ன வயசுல அடி அடி அடின்னு பழக்கினா வளர்ந்த அப்புறம் என்ன செஞ்சுட்டு இருப்பான்? அடிச்சுட்டே இருப்பான். நம்ம எப்படி உருவாக்குகிறோமோ அப்படித்தான் நம்முடைய பிள்ளைகள் உருவாகும். இப்போ நான் இதே இதை ஆண்டவருக்கும் நமக்கு கொண்டு வர்றேன். கர்த்தருக்கு யார்? நம்ம பிள்ளைகள். தேவன் உங்களை உருவாக்கணும்னு விரும்புகிறார். விசேஷமாக இந்த உபவாச நாட்கள்ல ஆண்டவர் எங்களை உருவாக்குவார் என்ற தீர்மானத்தோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாள் அதை குறித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், அதை குறித்து பிரசங்கங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் அதிக வசனங்களை அதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ கர்த்தர் என்ன உருவாக்கணும்னா இந்த வசனங்களுக்கு, இந்த வார்த்தைகளுக்கெல்லாம் கீழ்ப்படுகிறவனா இருக்கணும். கொஞ்ச நேரமே ஜெபத்துல கூட அபிஷேகம் நமக்கு வேண்டும் என்று சொல்லி நம்ம தியானித்தோம், அப்படித்தானே? அபிஷேகம் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியம், பரிசுத்த ஆவியானவர் நடத்தப்படுகிறது எவ்வளவு முக்கியம், நீங்க அதை வாஞ்சிக்கணும் என்று அவர்கள் சொல்லும் போது அது யாருடைய வார்த்தையாக இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தையாக இருக்கிறது. அப்போ நீங்க உண்மையிலே உருவாக்கப்பட விரும்புகிறவர்களா இருந்தா அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஏசப்பா, நான் அபிஷேகிக்கப்பட விரும்புகிறேன், நான் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட விரும்புகிறேன், என்னை நான் அதற்காக அர்ப்பணிக்கிறேன், என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி இந்த வசனத்துக்கு கீழ்ப்படியும் போது தேவன் நம்மை உருவாக்குகிறார், நம்மை அபிஷேகம் பண்ணுகிறார், பரிசுத்த ஆவியானவரால் நம்மை முழுவதுமாக நிரப்புகிறார். இந்த கீழ்ப்படியாம எப்ப உள்ள வருதோ ஆண்டவரால நம்மளை கட்டுப்படுத்தவே முடியாது. ஆண்டவர் வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்து உங்க, நான் எப்பவும் சொல்லுவேன்ல இந்த வார்த்தையை, ஆண்டவர் கட்டாயப்படுத்தி ஒருத்தருக்கு கழுத்தை பிடிச்சு வந்து ஒரு ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு, உருவாக்க மாட்டார். அவருடைய பிள்ளைகள், கரத்தில் இருக்கிற பிள்ளைகள் சின்ன தவறுகளை செய்யும் போது ஒரு ரெண்டு அடியை தந்து என்ன செய்வார், உட்கார வைப்பார். ஆனா ஆண்டவர் வேண்டாம், இயேசு வேண்டாம், இயேசுனுடைய ஆளுகை எனக்கு வேண்டாம், இயேசுனுடைய உபதேசம் எனக்கு வேண்டாம், நான் ஏன் இஷ்டம் போல போறேன்னு சொல்லிட்டு போன ஆண்டவர் கண்டுக்கிடவே மாட்டார். வா, உன்னை பிடிச்சு இழுத்து உன்னை கட்டி வச்சு உனக்கு அடி தரேன்னு சொல்ல மாட்டார், அப்படியே விட்டுருவார். வாஞ்சையோட, அப்பா நான் உங்களுக்கு கீழ்ப்படுகிறேன்ப்பா, உங்க பாதப்படியில் நான் இருக்கிறேன்ப்பா, என்னை நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா, என் வாழ்க்கையை நீங்க நிரப்பணும் ஆண்டவரே, நீங்க என்ன நடத்தணும் ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய கரத்துல நம்மை ஒப்பு கொடுத்து யார் யார் உண்மையாக கீழ்ப்படிந்து, சாமுவேல் தீர்க்கதரிசி சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொன்னது போல, கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். இந்த தன்மை இந்த வாழ்க்கையின் முடிவு வரைக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கணும். எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க? ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் தெரியும், அதனால நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க. இல்ல, நான் இவ்வளவு நாள் ஊழியம் பண்ணிட்டேன் ஆண்டவரே, இவ்வளவு நாள் நான் ஊழியத்துல நான் வளர்ந்துட்டேன், அதனால நீங்க சொல்றது நான் கேட்கறத விட இந்த மாதிரி வளர்ச்சி எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரத்துல சொல்றதை விட, எந்த உயரத்துக்கு போனாலும் கர்த்தாவே நீர் சொல்லும் அடியேன் கேட்கிறேன். எல்லாரும் சொல்லுங்க, நீர் சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அதுதான் உண்மையான ஒரு இயேசுவை பின்பற்றுகிற மனிதனுடைய வார்த்தை. அதுதான் வாழ்க்கை. எப்போ நான் ஒரு திட்டம் போட்டிருக்கிறேன் ஆண்டவரே, அதன்படி நீங்க எனக்கு வாய்க்க பண்ணுங்கன்னு ஜெபம் பண்றது வேறு. அதை கூட ஆண்டவர் நிறைவேற்றலாம். ஆனா அது வந்து ஒரு முழு ரிசல்ட்டை நமக்கு தருமான்னு கேட்டா தெரியாது. ஆண்டவரே நான் இப்படி ஒரு திட்டம் பண்ணி நான் இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கூட ஆண்டவர் செய்வார். கொஞ்சம் கொஞ்சம் வழிகள் ஆண்டவர் திறப்பார். ஆனா அது ஒரு முழுமையான பதில, முழுமையான ரிசல்ட்டை ஆண்டவர் எதிர்பார்ப்புகிற எதிர்பார்க்கிற உயர்வுகளுக்கு நேரம் ஆண்டவர் கொண்டு போக முடியாது. ஆனா நீங்க சொல்லுங்க, நான் செய்கிறேன். பேஸ்ல இருந்து ஆண்டவரை என்ன செய்யணும், எங்க பண்ணணும், எதை நான் முன்னெடுத்து வைக்கணும், எந்த காரியங்களை நான் பேசணும், யார்கிட்ட நான் பேசணும், யார்கிட்ட நான் இடைப்படணும், ஆண்டவரே போதித்து நடத்துவாரே. ஆனால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், மிகவும் ஆசீர்வாதமானதாக இருக்கும். அதனால இந்த இந்த டேர்ம் கர்த்தாவே சொல்லும் அடியே கேட்கிறேன், கீழ்ப்படுகிறேன், இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை உருவாக்கி பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். சரி, எல்லாரும் கவனமா கேட்கணும் ஒவ்வொரு காரியங்களையும். நான் சில காரியங்களை உங்களுக்கு ரிலேட் பண்ண விரும்புகிறேன். முதலாவது ஒரு வசனத்தை வாசிப்போம். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். முதல்ல கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன? அவருக்கு கீழ்ப்படிதல், அவருக்கு செவி கொடுத்தல், அவரை உண்மையாக தேடுதல். இதுதான் என்னது? கர்த்தருக்கு பயப்படுதல். அவரை சார்ந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் கர்த்தருக்கு பயப்படுதல், கீழ்ப்படிதல். இதெல்லாமே ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. அப்ப கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற தன்மை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருக்குமானால் அது எதனுடைய ஆரம்பம்? எதனுடைய ஆரம்பம்? ஞானத்தின் ஆரம்பம். ஞானம் என்றால் என்ன? நான் நம்ம சபையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறேன், அது யாருக்கு யாருக்கு ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாமே. ஞானம்னா என்ன? இப்போ என் நான் நிறைய படிச்சிருக்கிறேன், எனக்கு நிறைய அறிவு இருக்கு, அது என்னது? படிப்பறிவு, அப்படிதானே? எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எனக்கு நல்ல அனுபவம் இருக்கு, அது என்னது?
அது ஒரு பெரிய அனுபவம், அது ஒரு அறிவு, பெரிய ஒரு நாலேஜ். ஆனா ஞானம் என்றால் நான் விசுவாசிக்கிறேன் வேதத்தின்படி கர்த்தரால் நடத்தப்படுகிறவன் ஞானம் உள்ளவன். சரிதானே? கர்த்தருடைய ஞானத்தை, கர்த்தருடைய அறிவை பயன்படுத்துகிறவன் ஞானம் உள்ளவன். சுய புத்தியை உபயோகப்படுத்துகிறவன் வேதத்தின்படி அறிவில்லாதவன். கர்த்தருடைய வழி நடத்துதல் படி நடக்கிறவன் யாரு? ஞானம் உள்ளவன். அப்போ நல்ல கவனிக்கணும், கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு பயப்படும் போது கர்த்தர் வழி நடத்த ஆரம்பிக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லும் போது கர்த்தருக்கு பயப்படும் பொழுது கர்த்தர் நம்மை வழி நடத்துவதற்கு ஆரம்பிக்கிறார். சரியா? அப்ப இப்ப நான் இது ரெண்டு மூன்று காரியங்கள் நான் உங்களுக்கு இணைக்க போகிறேன். ஒன்று கீழ்ப்படிதல். அப்ப கீழ்ப்படிதல் வந்தா என்ன உண்டாகிறது? என்ன உண்டாகிறது? ஞானம் உண்டாகிறது. ஞானம் உண்டாகும் போது என்ன வரும்? ஞானம் வரும்போது, இப்ப நான் சிம்பிளா கேட்கிறேன், நீங்களே இதுக்கு ஆன்சர் சொல்லுவீங்க. கர்த்தருடைய ஞானம் வரும்போது உலகம் பெருசா தெரியுமா, ஆண்டவர் பெருசா தெரிவாரா? சும்மா சொல்லக்கூடாது, உண்மையா சொல்லணும். உங்களுக்கு உண்மையா மனசுல அது தோணுச்சுன்னா மட்டும் சொல்லுங்க. கர்த்தருடைய ஞானம் வரும்போது தேவன் பெருசா தெரிவாரா, இந்த பூமியில் உள்ள காரியங்கள் பெருசா தெரியுமா? தேவன் பெருசா தெரிஞ்சா நம்ம உழைப்பு, நம்முடைய தாகம் எல்லாம் உலகத்தை பற்றி இருக்குமா, இல்ல தேவனுடைய ராஜ்யத்தை பத்தி இருக்குமா? அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை பத்தி நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சுவாபங்கள் இருக்கும்போது ஜனங்களை உலகத்துக்கு நேரா நடத்துவீங்களா, ஜனங்களை தேவனுக்கு நேரா நடத்துவீங்களா? இப்ப எல்லாம் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க. நான் சாய்ஸ் தான் வச்சேன், நீங்களே ஆன்சர் பண்ணிட்டீங்க. சரியா? முதல்ல என்ன சொன்னேன்? ஞானம் உள்ள மனுஷன் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பானா, உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பானா? தேவனுக்கு. தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவன் ஜனங்களை உலகத்துக்கு நேரா நடத்துவானா, தேவனுக்கு நேரா நடத்துவானா? தேவனுக்கு நேரா நடத்துவான். தேவனுக்கு நேரா நடத்துறவன், வசனம் சொல்லுகிறது, வாசியுங்கள், நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனம். நீதிமான்கள் பதினொன்னு முப்பது தானே? ஆ, வாசிங்க. நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவன் ஞானம் உள்ளவன். வசனம் என்ன சொல்லுது? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவன் ஞானம். இப்ப எல்லாருக்கும் புரியுதா? இல்ல குழம்புன மாதிரி இருக்கா? தேவனுக்கு கீழ்ப்படிதல் ஞானத்தை பிறப்பிக்கிறது. ஞானம் உள்ளவன் ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறான். யாருக்காவது டவுட் இருக்கா?
அப்ப நீங்கள் நானும் சரி நீங்களும் சரி தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளா இருந்தா நீங்க கர்த்தரால் வழி நடத்தப்படுவீர்கள். கர்த்தரால் வழி நடத்தப்படுகிறவர்கள் யாரை ஆகிலும் கர்த்தருக்கென்று ஆதாயப்படுத்துவார்கள். இப்படி நீங்க கர்த்தருடைய ஞானத்தை பெற்று கர்த்தருடைய வழி நடத்துதலை பெற்று நீங்க ஜனங்களுக்காகவும் கர்த்தருடைய ஊழியத்திற்காகவும் கர்த்தருடைய ராஜ்யத்துக்காகவும் பிரயாசப்படுகிறவர்களா இருக்கும்போது கர்த்தர் உங்க வாழ்க்கையை சும்மா விடுவாரா? யோசிச்சு பாருங்க. அதுக்கு நான் உங்களுக்கு வசனத்தை எடுத்து காண்பிக்கிறேன் பாருங்க. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாம் வசனம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாம் வசனம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும், ஞானம்னா என்ன? மறுபடி மறுபடி உள்ள ஏத்திட்டு இருக்கணும். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் அவன் தான் யாரு? ஞானவான். கர்த்தரால் நடத்தப்படுகிறவன் ஞானவான். இப்ப இங்க வசனம் சொல்லு, ஞானத்தை கண்டடைகிறவன், அதாவது கர்த்தரால் வழி நடத்தப்படுகிறவனும் புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுகிறவனும் பாக்கியவான்கள். இப்ப பாருங்க பதினான்காம் வசனத்துல, அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது, முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல. எதை விட? வெள்ளியை விட பொன்னை விட கர்த்தரால் நடத்தப்படுவது மேன்மையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. எல்லாருக்கும் முகம் அப்படி இருளுது, இருளடை. வெயிட் வெயிட், அடுத்த வாசி. இப்போ அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. இங்க பாருங்க, நம்ம இந்த உலகத்தில் உள்ள நன்மைகளை மட்டும் தேடி போயிட்டு இருந்தோம்னா சில நேரங்கள்ல நிறைய பேர் சொல்றாங்கல்ல, அவனுக்கு பணம் இருக்கு ஆனா அனுபவிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனா கர்த்தரால் வழி நடத்தப்படுகிற மனுஷனுக்கு வலது கையில வலது கையில சத்தமா சொன்னாதான் நமக்கு அது கிடைக்கும். சத்தமா சொல்லுங்க. வலது கையில தீர்க்காயுசு, இடது கையில செல்வமும். யாருக்கு இது ரெண்டும் வேணும்? இல்ல உங்களுக்கு வேண்டாம்னாலும் வாங்கி ஏதாவது ஏழைகளுக்கு கொடுத்துருங்க. யாருக்கெல்லாம் இது தேவை? தேவையா? வலது கையில எனக்கு தீர்க்காயுசும் வேணும், இடது கையில செல்வமும் கனமும் வேணும். தீர்க்காயுசு இருந்து ஒண்ணும் இல்லைனாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். நிறைய இருந்து தீர்க்காயுசு இல்லைனாலும் யாருக்கும் நம்மளை கொண்டு பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ மட்டும் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற, கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற, கர்த்தருடைய வழிகள் நடக்கிற ஒரு மனுஷனா இருப்பாய் என்றால் கர்த்தர் உன்னை எப்படி தெரியுமா உருவாக்குவாரு? வலது கையில தீர்க்காயுசு உடையவனா, இடது கையில செல்வமும் கனமும் உடையவனாக அவர் இதை செய்வார். நான் செய்ய வேண்டியது என்ன? கீழ்ப்படிதல், ஞானம், ஆத்துமாதாயம். சொல்லுங்க.
மறுபடியும் மறுபடியும் சத்தமா சொல்லுங்க. கீழ்ப்படிதல், ஞானம், ஆத்மாதாயம். தேவன் என்ன தருவாரு? உளர்ற மாதிரி இருக்கு, கிளியரா சொல்லுங்க. வலது கையில தீர்க்காயுசு, இடது கையில செல்வம், கனம். நமக்கு தேவையான இது ரெண்டும் தானே. இந்த உலகத்துல நமக்கு தேவையானது என்ன? இதெல்லாம் உலகத்துல நமக்கு அடிப்படையான தேவை என்ன? ஆரோக்கியமான சரீரம், அது இருந்தால் தான் தீர்க்காயுசோட வாழ முடியும். ரெண்டாவது, நாமும் நம்முடைய குடும்பமும் சந்தோஷமா இருப்பதற்கு செல்வம். மூன்றாவது மரியாதை, அதையும் தர்றாரு, கனத்தையும் தர்றாரு. நமக்கு தேவையான இதுதானே. இதுக்கு மேல ஏதாவது தேவை இருக்கா? ஏன்னா இதுக்குள்ள எல்லாம் அடங்கிடுச்சு. தீர்க்காயுசும் வந்துருச்சு, ஐஸ்வர்யங்களும் வந்துருச்சு, கனமும் மரியாதை வந்துருச்சு. நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியது என்ன? கீழ்ப்படிதல், ஞானம். ஞானம் என்றால் அவரால் நடத்தப்படுதல். மூன்றாவது ஆத்துமாதாயம். நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், கர்த்தரால் உருவாக்கப்பட விரும்புகிற நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஞானமுடையவர்களாய் ஆத்துமாதாயம் பண்ணுகிறவர்களா இருந்தா உங்க வலது கையில தீர்க்காயுசு இருக்கும், உங்க இடது கையில செல்வமும் கனமும் இருக்கும். கர்த்தர் சொன்ன வார்த்தை ஓவென்றும் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கீழ்ப்படியலைன்னா என்னாகும்? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு ஆப்போசிட்டா யோசிங்க. கீழ்ப்படிஞ்சா என்ன வருது? ஞானம் வருது. ஞானம் இருந்தா ஆத்மாதாயம் பண்றோம். இப்படி இருக்கும்போது தேவன் தீர்க்காயுசையும் தருகிறாரு, செல்வமும் கனம் தர. இப்ப கீழ்ப்படிதல் இல்லைன்னா என்ன ஆகுது? முதல்ல ஞானம் இருக்காது. கீழ்ப்படிதல் இல்லைன்னா கர்த்தரால் நடத்தப்பட மாட்டோம். கர்த்தரால் நடத்தப்படலைன்னா நான் உண்டு என் வாழ்க்கை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருப்போம், ஆத்மாதாயம் பண்ண மாட்டோம். இப்படி இருக்கும்போது தீர்க்காயுசம் இருக்காது, செல்வமும் கனமும் இருக்காது. ஹலோ, இப்ப இப்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது கீழ்ப்படியாதவங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? கீழ்ப்படியாதவங்களுக்கு தானே அப்படி. நமக்கு என்ன? நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிய போறேன்னு இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க போகிறவங்க கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஐயோயோ, சத்தம் கம்மியா இருக்கே. இன்னிலிருந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று ஒரு தீர்மானத்தை நீங்க எடுத்தா, நான் ஆணித்தரமா சொல்லுவேன், உங்களுக்கு தீர்க்காயுசு உண்டு, உங்களுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் உண்டு. ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் பார்ப்பாரு, வேற அவனுக்கெல்லாம் கொடுக்கறத என் பிள்ளை கொடுத்தா என் பிள்ளைனால எத்தனை பேர் ரட்சிக்கப்படுறாங்க, என் பிள்ளைனால எத்தனை பேர் சபையில சேர்க்கப்படுறாங்க, என் பிள்ளைனால எத்தனை பேர் பரலோக ராஜ்யத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அன்னைக்கு ஒரு ஊழியக்காரர் அவருடைய செய்தியில சொல்லுகிறார், பில்லி கிரஹாம் பரலோகத்துக்கு போகும்போது நிறைய ட்ரெயின்ல உள்ள கம்பார்ட்மெண்ட் மாதிரி நிறைய ஆத்துமாக்களை எங்க கொண்டு வருவாரு? பில்லி கிரஹாம் தெரியுமா உங்களுக்கு? அவர் ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர், அமெரிக்கா தேசத்தில் உள்ள பெரிய ஒரு ஊழியக்காரர். அவர் மூலமா ரட்சிக்கப்பட்டவர்கள் அநேகர். அவருடைய வார்த்தைகளினால கோடி கோடியாய் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் அமெரிக்கன் பிரசிடென்டோட கூட சேர்ந்து பேசி தீர்மானம் எடுக்கக்கூடிய அளவுல கர்த்தரால் உயர்த்தப்பட்ட ஒரு பெரிய மனிதர். அப்ப அந்த ஊழியக்காரர் பேசும்போது சொல்லுகிறார், அவர் பரலோக ராஜ்யத்துக்கு போகும்போது ட்ரெயின் ட்ரெயினா, அதாவது கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்டா ஆட்களை கூட்டிட்டு எங்க போவாரு? பரலோக ராஜ்யத்துக்கு போவாரு. நம்ம அட்லீஸ்ட் ஒரு பெட்டி ஆட்டோலையாவது என்ன செய்யணும், கூட்டிட்டு போனோம் அப்படின்னு அவர் சொன்னார். அது உண்மையிலே எனக்கு ஒரு தாக்குதலை ஏற்படுத்தினது. அவர் அவ்வளோ செய்கிறாரு, அவ்வளோ ஊழியங்களை செஞ்சு நாடு நாடா போய் அவருக்கு உடம்பையும் பார்க்காம அதையும் பார்க்காம அவர் இஷ்டத்துக்கு போகாம ஆண்டவரால் நடத்தப்பட்டு எல்லா இடத்தும் போய் சுவிசேஷத்தை அறிவிச்சு பாவம்னா பாவம்னு கண்டித்து உணர்த்தி எல்லாத்தையும் செஞ்சு எத்தனையோ ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி எத்தனையோ வாலிபர்கள் ரட்சிப்புக்குள்ளாக வந்து ஒரு தேவனுடைய ராஜ்யத்து. அப்ப இந்த ஊழியக்காரர் அவர் ட்ரெயின் ட்ரெயினா கூட்டிட்டு போகும்போது நம்ம ஒரு பெட்டி ஆட்டோலையாவது கண்டிப்பா கூட்டிட்டு போகணும். எனக்கு எத்தனை பேர் அதை விரும்புறீங்க? நம்மை கர்த்தர் அப்படி பயன்படுத்த முடியும். ஆத்துமாதாயம் பண்ணுகிறவன் ஞானவான். நம்ம கூட படிக்கிற ஒருத்தங்க நரகத்துக்கு போறது நம்ம பார்த்துட்டு இருக்கலாமா? நம்ம கூட வேலை பார்க்கிறவங்க நரகத்துக்கு போறது ஆண்டவர் இல்லாம வாழ்றதை பார்த்துட்டு இருக்கலாமா? நம்ம கூட வீட்டுல நம்ம அக்கா அண்ணான்னு சொல்லி நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு நாள் நரகத்துல போகணுமா? அவங்க ஆண்டவர் அறியாம போகணுமா? அந்த அளவுக்கு உங்களுடைய இருதயம் கல்லான மனசா இல்ல? ஒரு தடவையாவது கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்கு சொல்லி ஆகணும். சொல்லுகிறது நம்முடைய கடமை, கேட்கிறதும் கேட்காதது அவங்களுடைய காரியம். அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நம்ம உண்மையான ஆத்ம பாரத்தோடு நம்ம சொல்லிட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாரம் மாறிவிடும். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் கேட்கும்போது நீ சொன்னியான்னு கேட்கும்போது நம்ம தைரியமா சொல்லலாம், ஆண்டவரே சொன்னேன், உங்க வார்த்தையை நான் சொன்னேன், ஆனா அவங்க கேட்கலன்னு சொல்லலாம். ஆனா சொன்னியான்னு கேட்கும்போது ஆண்டவரே சொல்லல அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, தள்ளப்பட்டுறக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், கீழ்ப்படிதல், ஞானம், ஆத்துமாதாயம், இது மூன்றும் இருக்கும்போது தேவன் நமக்கு வலது கையில தீர்க்காயுசையும் இடது கையில செல்வத்தையும் கனத்தையும் கொடுக்கிறார். வேதாகமத்துல ஒரு அருமையான மனிதனை நம்ம பார்க்கிறோம், யோனா என்கிற ஒரு மனிதர். யோனாவை கர்த்தர் ஞானவானாய் நடத்துகிறார். எதுக்கு நடத்துகிறார்? ஆத்தும ஆதாயம் பண்ணும்படியாக நடத்துகிறார். ஆனா ஆத்தும ஆதாயம் பண்ணுவதற்காக தேவன் ஒரு இடத்துக்கு அழைக்கும் போது கீழ்ப்படியாமை உள்ளே நுழைகிறது. என்ன உள்ளே நுழைகிறது? கீழ்ப்படி. யோனா நீங்க முழுவதுமாக வீடுகளில் போய் வாசிங்க. இப்ப நான் வாசிச்சேன்னா ரொம்ப நேரம் ஆயிடும், நீங்க வீட்டுல போய் வாசிங்க. யோனா ஆண்டவருக்கு முன்பாக கீழ்ப்படியாதபடிக்கு ஆண்டவர் நினிவேக்கு போய் நீ கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அவங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துறதுக்கு ஆண்டவர் திட்டம் வச்சிருக்கிறாரு. ஆனா யோனா நினிவேக்கு போகாதபடிக்கு தர்ஷீசுக்கு கப்பல் எடுக்கிறார். கீழ்ப்படியாம உள்ள வந்த உடனே ஞானம் இல்லாமல் போகிறது.
கீழ்ப்படிதல், ஞானம், ஆத்துமாதாயம். அதை மறக்கவே கூடாது. கீழ்ப்படிதல், ஞானம், ஆத்துமாதாயம். அப்ப கீழ்ப்படியும் போது கர்த்தர் நடத்துகிறார், கர்த்தர் நடத்தும் போது ஜனங்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். இப்ப கீழ்ப்படியாம யோனாவுக்குள்ள வருகிறது. இப்ப கர்த்தரால் நடத்தப்படவில்லை. கர்த்தர் நடத்துகிற பாதை எங்க? நினிவே. அங்க போய் பிரசங்கம் பண்ணணும். ஆனா இவர் யோசிக்கிற காரியம் என்ன? தர்ஷீஷுக்கு போகணும், இதுல இருந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கர்த்தரால் நடத்தப்படல. இப்ப ஆத்துமாதாயம் பண்ணாம தர்ஷீஷுக்கு போகிறார். இவர் போகும்போது என்ன ஆயிடுச்சு? இவர் நிமித்தம் அந்த கப்பல் சேதத்துக்குள்ளாக மாற்றப்படுகிறது. அலைகள் பயங்கரமாக கொந்தளிக்கிறது, காற்று பயங்கரமாக வீசுகிறது, எல்லாரும் கடல்ல மூழ்கக்கூடிய அளவுல, கப்பலை தூக்கி மறிக்கக்கூடிய அளவுல அங்க பிரச்சனை. உடனே யாரால இந்த பிரச்சனைன்னு சொல்லி சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கும்போது யோனாவால இந்த பிரச்சனை. யோனாவால பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கப்பல்ல பயணித்த எல்லாருடைய பொருட்களும் எங்க வீசப்பட்டது? கடல்ல வீசப்பட்டது. இப்பவே நம்ம கப்பல்ல போனோம்னா கொஞ்சம் நமக்கு செலவு பண்ணி தான் கப்பல்ல என்ன செய்ய முடியும், போக முடியும். எத்தனை பேர் கப்பல்ல போயிருக்கிறீங்க? யாருமே போனது இல்லையா? போட்டில் எத்தனை பேர் போயிருக்கிறீங்க? போட்டில் நிறைய பேர் போயிருக்கிறீங்க. எல்லாருமே போயிருக்கிறீங்களா? சரி, நடந்து போயிருக்கிறீங்களா எல்லாரும்? ஆ, எனக்கு எனக்கு ஃப்ரெண்டு இருக்கிறாரு. அவர் வந்து கப்பல்லாம் ஓட்டுறவர். அப்படி பயணம் அவருக்கு தெரியும். ஒரு புயல் அடிக்கும்போது எனக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தார், புயல் அடிச்சிச்சுன்னா கப்பலை தூக்கி மறிக்கிற மாதிரி தெரியுமா? பார்க்க பெரிய கப்பல் இங்கேருந்து கர்மா அவ்வளோ வரைக்கும் இருக்குமா? அவ்வளோ இட அவ்வளோ பெருசாக இருக்கிற கப்பலை வந்து அலை தூக்கி அடிச்சதுன்னா எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட இது சூழ்நிலை. அப்போ இப்போவே ஒரு மனுஷன் கப்பலில் பயணம் செய்யணும்னா அவன் நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு பெரிய லெவலில் உள்ள ஒருத்தன் தான் கப்பலில் பயணம் செய்ய முடியும். அதுவும் இல்லாமல் நிறைய பொருட்களை கொண்டு போகணும் அப்படின்னாலாம் பெரிய ஒரு மனிதனாக தான் இப்போவே கப்பலில் பயணம் செய்ய முடியும். அதுவும் இப்போ கார்கோ ஷிப்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் தான் அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும், அது வழியாக பொருட்களை அனுப்ப முடியும், அதை எல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும். சரி, அப்போ நான் நம்புகிறேன் இப்போ இந்த மாடர்ன் ஏஜில் இப்படிப்பட்ட ஒரு காலத்திலேயே ஒரு கப்பலில் பயணிக்கணும்னா நமக்கு இவ்வளோ பாடுகள், இவ்வளோ செலவுகள் இருக்கு. இத்தனை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பதாக யோனா கப்பல்ல பயணித்தார்னு சொன்னால் கூட பயணிச்சவங்க எல்லாம் சாதாரண மக்களாக இருந்திருப்பாங்க? சாதாரண மக்களாக இருந்திருப்பாங்க? இல்ல, எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா யோசபாத் ராஜாவே அகசிய ராஜாவை கூட தோழமை பண்றான். எதுக்காக? கப்பல்களை உருவாக்குவதற்காக. ரெண்டு நாளாகமத்தில் நம்ம பார்க்கிறோம், இருபது இருபத்தோராம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து அகசிய ராஜா கூட தோழமை பண்ற கப்பலை உருவாக்குறதுக்கு. அப்போ சாதாரண மனுஷன் இடைப்படுகிற காரியம் அல்ல கப்பல். அப்போ இந்த யோனா அந்த கப்பல்ல பயணித்ததுனால எல்லா பணக்காரர்களுடைய பொருட்களையும் இப்ப எங்க கிடக்குது? கடலுக்குள்ள கிடக்கு. கடைசியில சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கறாங்க. யோனா சொல்றான், என்னை தூக்கி கப்பல்ல, கப்பல்ல இருந்து என்னை தூக்கி கடல்ல எரிஞ்சிருங்க. தூக்கி எறிறாங்க, அமைதல் உண்டாகுது. மறுபடி மீனுக்கு வயிற்றுக்குள்ள போயிருந்து ஜெபம் பண்றான் யோனா, என்னை மன்னிங்கப்பா, இனி நான் உம்முடைய வார்த்தைகளை கேட்டு கவனமா நடக்கிறேன்னு சொல்லி எப்போ பொருத்தனை பண்ணினானோ மறுபடியும் கர்த்தர் அவனை உயிர்ப்பித்தார். மறுபடியும் கர்த்தர் அவனை பயன்படுத்த ஆரம்பித்தார். மறுபடியும் எங்க கொண்டு போகிறார்? நினிவேக்கு கொண்டு போறார். ஆத்தும ஆதாயம் பண்ணும்படியாக வைக்கிறார். அவருக்கு என்ன கோபம்னா, நான் சொல்லிடுவேன் கர்த்தர் உன்னை அழிச்சு போடுவார்னு, அவங்க மன்னிப்பு கேட்பாங்க, நீர் அவங்களை ரட்சித்துருவீரு, காப்பாத்திருவீரு, அப்ப நான் சொன்னது நடக்காம போயிருவேன். இதுதான் அவருக்கு கோபம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்ம அதை பார்க்க கூடாது. நம்ம சொன்னது கிளிக் ஆகுதோ, நம்ம சொன்னது பெரிய ரிசல்ட் தர, இல்ல இல்ல, கர்த்தர் சொன்ன காரியத்தை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஹல்லேலூயா. அப்ப கீழ்ப்படியாம எப்போ உள்ள நுழையுதோ அப்போ தேவனால் நடத்தப்பட மாட்டோம். தேவனால் நடத்தப்படவில்லை என்றால் ஆத்துமாதாயம் பண்ண மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில நன்மைகளும் இருக்காது, தீர்க்காயுசும் இருக்காது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தேவனால் நடத்தப்பட்டு ஆத்துமாதாயம் செய்யும் போது நம்மை பெரிய ஒரு வளர்ச்சிக்கு நேராய், பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராய் கர்த்தர் நம்மை உருவாக்குகிறவராக இருக்கிறார்.